திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே தண்டலச்சேரி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தமிழ்நாடு அரசு உயர்கல்வித்துறை வழிகாட்டுதலின்படி கல்லூரி கலை திருவிழா இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. முதல் நாள் நிகழ்ச்சியை கல்லூரி முதல்வர் மாறன் சிறப்புரையாற்றி தொடங்கி வைத்தார். கலை திருவிழா நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளின் பன்முக திறமையை வெளிப்படுத்தும் விதமாக கவிதை போட்டி, சிறுகதை போட்டி, பேச்சு போட்டி, விவாத மேடை போட்டி, ஓவிய போட்டி, குறும்பட போட்டி, தனி நடனம், குழு நடனம், பொம்மலாட்டம், வாத்திய இசை உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட போட்டிகள் நடைபெறுகின்றன. இன்று என் கனவு உலகம் என்ற தலைப்பில் பேச்சு போட்டி மற்றும் மாணவிகளுக்கான சிலம்பம் சுற்றும் போட்டி நடைபெற்றது. இதில் ஏராளமான மாணவ மாணவியர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். இந்த கல்லூரி கலை திருவிழா வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது.
பரந்துலகை அளந்தவர். இன்னரும் இயலிசை நாடகம் யாத்தவர் இந்திய நாவலன் தேயத்து இறைமயர். என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள். அவையோர் அனைவருக்கும் அன்பு வந்து இரண்டாயிரத்தி ஒன்பது தமிழீழ போரின் போது இரத்த உறவுகள் துள்ள துடிக்க சிதைந்தது போல, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு உக்ரைன் மக்கள் மண்ணில் புதைந்தது போல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று காசாவில் மக்கள் பசியால் இறப்பது போல இருக்காது என் கனவு உலகம். என் கனவு உலகம் முற்றிலும் மாறுபட்டது. என் கனவில் உலகத்தில் வாழும் மக்களுக்கு மகிழ்ச்சி என்றாலே என்னவென்று தெரியாது. காரணம், என் கனவு உலகில் கவலை என்கிற ஒன்று இருப்பது அவர்களுக்கு தெரிந்தால்தானே மகிழ்ச்சி என்பதை அவர்களால் உணர முடியும். மகிழ்ச்சியும் மகிழ்ச்சியும் நாவலும் சேர்ந்ததுதான் என் கனவு உலகம். என் கனவு உலகில் வாழ்கிற மக்கள் அனைவரும் இயற்கையோடும் மற்ற உயிரினங்களோடும் இணைந்து வாழ்வார்கள். என் கனவு உலகத்தில் மிகப்பெரிய பிரதைய மிகப்பெரிய புதையல்களும் ஆவணங்களும் உள்ளது. அதில் அவர்கள் வரலாறை கண்ட
எடுத்துக்கொண்ட தலைப்பு என் கனவு உலகம். கனவு உலகம் என்பதுமே கனவு என்றாலே எனக்கு ஞாபகம் வருபவர் ஐயா அப்துல் கலாம் அவர்களே. இளைஞர்களை பார்த்து சொன்னது, கனவு காணுங்கள், அந்த கனவை நினைவாக்க பாடுபடுங்கள் என்று ஐயா கூறியிருக்கிறார். அவர் தூக்கத்தில் வருவதல்ல கனவு, உன்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு என்று கூறியிருக்கிறார். அப்படிப்பட்டதுதான் என்னுடைய கனவு. என்னுடைய கனவு உலகம் மிகவும் சிறியது, ஆனால் மிகவும் பேரானந்தத்துடன் இருக்கக்கூடியது. பசுமை நிறைந்தது என்னுடைய கனவு உலகம். மிகவும் புரட்சிகரமானதும் வெற்றிகரமான பாதையையும் கூட்டிச் செல்வது என்னுடைய கனவு உலகம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
கலந்த பேச்சினை தொடுத்து என் தாய் தமிழை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். என் கனவு உலகமோ கேள்வி நிறைந்தது. என் கனவு உலகமோ கேள்வி நிறைந்தது. மங்கையாய் பிறந்திடவே பெரும் மாதவம் செய்திட வேண்டுமடி என்ற இந்த தமிழ்நாட்டின் சிறப்பு கிணங்க பெண்ணின் உரிமைக்காக போராடிய தலைவர்கள் மத்தியில் பெண்ணின் உரிமைக்காக போராடிய தலைவர்கள் வாழ்ந்த இந்த பூமியில் பெண்ணை அடிமையாக்கும் பெண்ணை அடிமையாக்கும் அரக்கர்கள் வாழ்கிறார்கள். பெண்ணை அடிமையாக்கும் அரக்கர்கள் வாழ்கிறார்கள். இது யார் குற்றம்? பூமியின் குற்றமா இல்ல மனிதனின் குற்றமா? மாற்ற வேண்டியது மனிதன் அல்ல, மனிதனின் மனதை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.